எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இந்த என்ட்ரன்ஸ் தாங்க நம்ம கோவிலுக்கு போகிற இடம் இது. இந்த இடத்துல தான் கொண்டு வந்து ரிக்ஷாக்காரங்க எல்லாரும் கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. இங்கேருந்து நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் நடக்கிறது. இங்கேருந்து நம்ம நடந்தே தான் உள்ளே போகணும். அங்கே உள்ளே போனோமா தான் நம்ம சாமியை பார்க்க வேண்டிய இடம் இருக்கும். நாங்கள் ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து அலகாபாத் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம போகிற வழி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து கங்கை நீர் தாங்க அப்படியே விரிஞ்சு பறந்து கிடக்குது அப்படியே. இந்த இடத்துல தாங்க 3 நதிகளும் வந்து ஒன்று சேர திருவேணி சங்கமம்னு சொல்லி இருக்குது. இங்கே தான் வந்து இறந்தவங்களுக்கு எல்லாமே இங்கே தான் திதி கொடுக்குறாங்க. முக்கால்வாசி அதுதாங்க இங்கே நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம போய் தலையோட தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. அதுக்கான இடம்லாம் இங்கே இருக்குது. ஆனால் இங்கே என்னன்னாக்கா முழுக்க முழுக்க வெறும் கடைங்க தாங்க. ஏகப்பட்ட கடைங்க தான். சின்ன சின்ன கடைங்களை வந்து நிறைய வச்சுருக்காங்க. நடக்கிறதுக்கு கூட வழி இல்லைங்க. பாருங்கள், போகிறவங்களும் அதே வழியில் போகிறாங்க, வரவங்களும் அதே வழியில் வராங்க. ரொம்ப இடம் கம்மியான இடம் தான் இருக்குது நடக்கிறதுக்கு. இந்த கடைங்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக நகர்த்தி வச்சுட்டு கொஞ்சம் போக வரத்துக்கு வழி செஞ்சு விடலாம். ரெண்டாவது, இந்த காரியம் செய்கிறவங்களுக்கு, திதி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் அது ஒரு பக்கமாக ஒதுக்கி வைக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்பராக செஞ்சு விட்டுருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த இடமும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே செஞ்சு வைக்கல. அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து போட்டில் போகலாம் உள்ளார. அந்த போட்டில் போகிறதுக்கு 2 ஆள் போனால் ஒரு ரேட்டு, 4 ஆள் போனால் ஒரு ரேட்டு, குரூப்பாக போனால் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே காலே வைக்கிறதுக்கு இல்லைங்க. நீங்களே பாருங்களேன் அந்த தண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் அந்த கழிச்சு கழிச்சு எல்லாம் அதில் போட்டு என்னமோ எரிய விட்டு விறகுங்களாம் அங்கே போட்டு பார்க்கறதுக்கே அவ்வளோ சங்கடமாக இருக்குது. அந்த தண்ணியை பார்க்கறதுக்கே என்னால் கால் கூட வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த போட்டில் ஏறி உள்ளார நம்ம போனோமா, நடுகாண்ட வந்து ஒரு வீடு மாதிரி ஒரு கூரையாட்டம் பலகையெல்லாம் போட்டு ஒரு கூரையாட்டம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். குளிக்கிறதுக்கெலாம் அப்படி போட்டில் கூட்டிகிட்டு போய் குளிக்க வைக்கிறாங்க. குளிக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க, இப்படி தண்ணிக்குள்ளே இறங்கி பால் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பூலாம் கொடுக்குறாங்க. அந்த தண்ணியில் ஊற்றிட்டு நம்ம தலைக்கு தண்ணி தெளிச்சுட்டு வந்துடலாம். நாங்கள் அப்படியே போய் குளிச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமேட்டு இந்த குங்குமம் எது காட்டணும்னா, இவ்வளோ கலராக இருக்கிற குங்குமத்தை தாங்க தலையில் நெத்தியில் அப்படியே வகுடு ஃபுல்லாகவே போட்டுக்கிறாங்க. இவங்க வந்து கேப் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க. ஒரு குரூப்பே அப்படியே ஒரு பஸ்ஸே வந்திருக்காங்க. எல்லாம் அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே தொப்பி போட்டு வச்சுருக்குறாங்க.
அடுத்ததாக நம்ம வந்தது வந்து ஆனந்த பவன் தாங்க. இது வந்து நம்ம நேரு தாத்தாவுடைய வீடு. அவர் வீட்டை போய் முதல்ல பார்த்துடலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க முதல்ல அவர் வீட்டை பார்த்துட்டு வந்துடலாம்.
நாம இப்ப நேருவோடைய வீட்டுக்கு வந்துட்டோம். 1927ல கட்டிக்கிற, 27 24 அங்க அதுல இருக்கிறது.
27.
1927ல இந்த வீடு கட்டியிருக்காங்க. அப்பயே பாருங்க எவ்வளவு சூப்பரா வீடு கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இருக்குல்ல. அப்பெல்லாம் வீடு கட்டினா மெத்த வீட்டுக்காரமா அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய பங்களா கட்டியிருக்கிறாங்களே, இவங்க என்னன்னு சொல்லியிருப்பாங்க? பங்களா வீட்டுக்காரங்கன்னு சொல்லியிருப்பாங்களா?
இல்லை, அவங்கெல்லாம் ராஜாக்கள் மாதிரி வாழ்ந்துருங்க.
ராஜாக்கள் மாதிரி வாழ்ந்தவங்களாம். அப்பெல்லாம் பேலஸ் இதுக்கு பேரு.
பேலஸ். ம்.
அவங்கெல்லாம் குதிரை வண்டியில வந்திருப்பாங்க அப்படியே. ஏங்க இந்த மைசூர் மகாராஜா குதிரை வண்டியில வராங்கல்ல,
எல்லாம் அப்போல்லாம் காரே வச்சுருந்துக்கிறாங்க.
அப்பெல்லாம் காரே வச்சிருந்துக்கிறாரு அவரு.
ம். எல்லாம் லண்டனில் படிக்கும்போது.
ஆமா, லண்டன்ல படிக்கும் போது இந்த கேட்டுக்கு ஒரு காரு, அந்த கேட்டுக்கு ஒரு காருன்னு விதவிதமா கார் வந்து நிக்குமா நேருக்கு மட்டும்.
ம்.
சூப்பர், நல்லா இருக்குது பாருங்க வீடு. எவ்வளோ பெரிய வீடா இருக்குது.
ம்.
நம்ம தாத்தா வீட்டுக்கு வந்தா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி இப்ப நம்ம நேரு தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
பாருங்க எவ்வளோ பெரிய பார்க்கு. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் வருத்தம். இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரியல.
இந்திரா காந்தி வீடும் அது.
எது இந்திரா காந்தி வீடு பக்கத்துல இருக்கிறதா?
ஆ.
மகளுக்கு பக்கத்துலயே வீடு கொடுத்துக்கிறாரு.
ம்.
அதாங்க எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் வருத்தம்.
ம்.
என்ன தெரியுமா, ஒரே ஒரு மகளோட நிப்பாட்டிட்டாரே அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம்.
ம். ம்.
ஆமாங்க.
அவர் ஜெயிலே இருந்துட்டாரு. அவர் ஜெயிலே இருந்துட்டாரு.
அவரு ஜெயிலே இருந்துட்டாரா?
ஆமாம் ஆமாம். நம்ம ஊரில் பட்டிக்காட்டெல்லாம் பார்த்தா 20 பிள்ளை 15 பிள்ளை பெற்றான், 16 பிள்ளை பெற்றுட்டாமாங்க.
ஆமா.
என்னடா வேலையை அவங்க தாத்தா இருந்தாருன்னா அதே வேலையாக தான் இருந்தாரும்பாங்க.
ஆ
அதனால் பிள்ளை பெற்றுக்கிறதே வேலையாக இருந்துட்டாங்களா நம்ம மக்கள்.
ஆ
அதனால் நிறைய பெற்றுட்டாங்க.
ஆ
இவர் நாட்டுக்காக போராடிட்டே பாவம் ஜெயிலில் இருந்துட்டார்.
ஜெயிலா இருந்துட்டாரு. அதான் ஒரே ஒரு பொண்ணோட விட்டுட்டாரு. ஆனா 2-3 குழந்தைங்க இருந்திருந்தாக்கா பரவாயில்லையா இருந்திருக்கும். இந்திரா காந்தி அம்மா ஒருத்தரோட இருந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் வருத்தமா இருக்கு. சூப்பர், உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து நேருவோடைய ஸ்டடி ரூம்பு. நல்லா கண்ணாடி போட்டு வச்சிருக்காங்க. உள்ளார வந்து லைப்ரரி மாதிரி இருக்கு. அப்படியே உட்காந்து படிக்கிற மாதிரி பாத்தீங்களா? ரவுண்ட் டேபிள் போட்டு உட்காந்து 3 4 5 பேர் உட்காந்து படிக்கலாம். அழகா இருக்கு. இதுதான் நேருவோடைய ஸ்டடி ரூம். நேருவோட அப்பா போட்டோலாம் இருக்க மாட்டேங்குது இல்ல? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஒவ்வொரு ரூமும் தனித்தனியா இருக்குது. வெளியில வெராண்டா இருக்குது அப்படியே தூண் தூணா போட்டு. இது வந்து அவருடைய பெட்ரூம் அடுக்குது.
ம்.
லீவ்டு here
bedroom தான்.
பெட்ரூம் வருது. ஐயோ, நேரு என்ன அழகா இருக்கிறாரு பாருங்க சின்ன வயசுல. இந்திரா காந்தி அம்மாவுக்கு
ஆ, அது ரெக்கார்டிங் ஆகலையா இருந்த?
ஆகுது ஆகுது.
ஆகுது.
இதே ஒரு பெட்ரூம், சிம்பிளான பெட்ரூம் இல்ல, சூப்பரா இருக்குது.
ம்.
ஈஸி சேர் ஒன்று. இப்போ இருக்கிறவங்களாம் வசதி வாய்ப்பு மட்டும் இருக்குதுன்ட்டு என்னென்னமா எப்படி எப்படிலாம் பெட்ரூம் அமைச்சிக்கிறாங்க. ஆனால் அவர் அங்கெல்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ சிம்பிளாக பெட்ரூம் வச்சுருக்காங்க பாருங்க. இதில் இவங்களை பார்த்து நம்ம நிறைய பாடங்களை கற்றுக்க வேண்டியது இருக்குது, எப்படி நம்ம சிம்பிளான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறத. அவ்வளோதான், இந்த சைடு அப்படியே முடிஞ்சிருச்சு. இப்போ படிக்கட்டில் இறங்கிக்க வேண்டியது தான்.
என்ட்ரன்ஸ்
நேரு உரிய
அது அப்படியே ஆழமாக போட்டு வச்சிருக்காங்க.
நேரு ஃபேமிலி அவங்களுடைய வரலாறு, வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இது எல்லாமே ஃபோட்டோஸ். இந்திரா பிரியதர்ஷினி. முழுக்க முழுக்க சுதந்திர போராட்டத்தில் அவர் கலந்துக்கிட்ட ஒவ்வொரு நிகழ்வுகளும் தான் இங்கே ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்திரா காந்தி அம்மா கூட இருக்கிறது, அப்புறம் இவரு கூட இருக்கிறது, காந்தி கூட இருக்கிறது, இப்படி. அதுக்கப்புறம் நேரு இறந்ததுக்கப்புறம் இருக்கிறது, இந்திரா காந்தியோடைய பசங்க 2 பேர், ராஜீவ் காந்தியும் பேரன்க கூட இருக்கிறாரு பாருங்க நேரு. சூப்பர் இல்லை? இந்திரா காந்தி அம்மாவுடைய திருமணம். அப்பா பொண்ணு பேரன்.
ம். ஆமா. பேர் ராஜீவா?
ராஜீவ் அது ஒரு பையன் பிறந்துக்கிறப்ப எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஏமணி, இதுதான் இந்திரா காந்தியோட அவங்க அம்மா போடுறது.
Jawaharlal, Kamala and Indira. Nehru, Kamalamba, Indira.
பாரு, அவங்க அம்மா இந்த போட்டோவே பார்க்க முடியுது.
ம்.
இதுலயும் அவங்க அம்மா இருக்காங்க.
ம்.
இந்த போட்டோ பாரு, எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
ஆ.
நேரு தானே இது?
Nehru Suloba first
Nehru
இது இது
first Nehru.
இல்ல, அவரு new beginners
Indira Gandhi, Nehru, Indira Gandhi.
வயசானதுக்கு அப்புறம்.
இந்த தானே
இதான் என்ட்ரன்ஸ்.
முன்னாடி என்ட்ரன்ஸ் இருந்துச்சு.
ஆ.
போலாமா?
Okay okay.
அவங்க டைனிங் ஹால். கேமணி இங்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அங்கே கொண்டு போய் வைப்பாங்க அடுக்குது.
கிச்சன், இந்த கிச்சன்.
கிச்சனு.
சாப்பாடு ரெடி பண்ணி எல்லாம்.
அப்படியே பக்கத்து ரூமுக்கு போனோமாக்கா அது வந்து பெட்ரூமை ஒட்டி இருக்கிற ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க. அது போகிற வழியில் பாருங்கள், செவுத்துங்களில் எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்திரா காந்தி அம்மா கல்யாணம் பண்ண ஃபோட்டோ, இது மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமு. இந்த ரூமில் வந்து பெட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் பீரோ, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது.
அப்படியே பில்டிங்க்கு இந்த சைடு பாருங்க, துளசி மாடம் வச்சிருக்காங்க. துளசி மாடம் சூப்பராக கட்டி வச்சிருக்காங்க. இந்த சைடு வந்து செக்யூரிட்டி கார்டு, செக்யூரிட்டி தங்குறதுக்கு ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. எல்லாம் அப்பயே கட்டி வச்சிருந்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். அந்த எல்லோ கலர் வீடு வந்து இந்திரா காந்தி அம்மா தங்கி இருந்த வீடு, அவங்க குடியிருந்த வீடு. ஓகே, நாங்கள் அங்கே போய் பார்க்கல, இங்கே மட்டும் பார்த்துட்டு அப்புறம் இப்படியே கிளம்பிட்டோம். எங்களால் நடக்க முடியல, அதனால தான் பார்க்க முடியல. அதனால் இதே போதும் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஓகே, போகலாங்களா?
வைக்கிறாங்க மாமி.
அவ்வளோதாங்க. எல்லாம் பார்த்துட்டு நாங்கள்
இந்த மாதிரி வீடு கட்டி கொண்டு வைக்கிறாங்களா?
வீடு கட்டி குடி வைக்கிறாங்க.
அலகாபாத்லேருந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிட்டோம்.
வீடு கட்டி குடி வைக்கிறாங்களா? பாய். வாரணாசிக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். இனிமேல் வாரணாசி வருவீங்க?
வரும் வரும்.
வருவீங்களா?
ஆ.
சரி, நான் இது போதும். ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப் வந்துட்டேன். எனக்கு வாரணாசி போதும். போதும் போதுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அதனால வாரணாசிக்கு ஒரு பாய். அடுத்து நம்ம சென்னைக்கு போறோம். ஓகே.
சென்னை ஃப்ளைட் வந்து நைட்டு 10 மணிக்கு ஏறுனாங்க. இங்கே வந்து 12 மணிக்கு வந்து இறக்கி விட்டாங்க. நம்ம காரே அயனார் கொண்டு வந்துட்டார். அதனால் அயனார் கூடயே ஏறி நாங்கள் வர்ஷா வீட்டுக்கு வந்துட்டோம். சென்னை ஏர்போர்ட்டுக்குமே நான் இது வரைக்கும் ஒரு முறை கூட போனது கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ஆனால் இந்த ட்ரிப்லேயே வந்து நான் 5 ஏர்போர்ட்டை பார்த்துட்டேன் நான். அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. சென்னை ஏர்போர்ட் வந்து இது வந்து இண்டிகோக்குன்னே கொடுத்துருக்காங்களாம். இது வந்து நம்ம இறங்கி வரத்துக்கு வந்து இண்டிகோக்குன்னே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுலேயுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இங்கே வரும்போது பார்க்க வருது. ஏன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டுடைய எல்லா கலைகளையுமே வந்து பெரிய பெரிய ஃபோட்டோவாக பிடிச்சி வச்சுருந்தாங்க. மற்ற ஏர்போர்ட்டுங்களை பார்க்கும்போது நம்ம ஏர்போர்ட்டும் சூப்பராக தான் இருந்துச்சு. அதுவும் வந்து ஜல்லிக்கட்டு காளை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம செட்டிநாட்டு சமையலுடைய ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கிற மாதிரி, இதெல்லாமே படம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம ஏர்போர்ட்லேயும் ரொம்ப நல்லா நல்லா விஷயங்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு பார்த்துக்கிட்டே வந்தேன் நான். இது வந்து இறங்குறதுக்கு மட்டும்தான் இந்த பக்கம், ஏறுறதுக்கு இன்னும் வேறு எந்தெந்த பக்கம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அது பார்க்கறதுக்காகவே ஒரு ட்ரிப்பாவது நான் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் போய் ஏறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால் நான் வந்து என்ன பார்த்தனோ அதை தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா நான் இது வரைக்கும் எங்கேயும் வெளில போனது கிடையாது. புதுசு புதுசாக நான் எதை பார்க்குறேனோ அதை தான், எனக்கு புதுசாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன், அதை வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துருக்கீங்க, சொன்னீங்க நீங்கள் இந்த ஏர்போர்ட்டில் இருக்குதுக்கா, அந்த ஏர்போர்ட்டில் இருக்குதுக்கா அப்படின்னு. கட்டாயமாக நானும் அந்த ஏர்போர்ட்டுக்கெலாம் போய் பார்க்குறேன் நானுமே.
ஏர்போர்ட்டே பரபரப்பாக இல்லாமல் அமைதியாக இருக்குதுப்பா. இந்த இடத்துல ஒரு நடராஜர் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அதை மட்டும் வீடியோ எடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம். சூப்பராக இருக்குது நடராஜர் சிலை. அவ்வளோதான், வெளியேறும் வழி அவ்வளோதான். நம்மளோடைய ட்ரிப்பு வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெளியில் போயிட வேண்டியது தான். இப்போ நாங்கள் சென்னைக்கு வந்தாச்சுங்க. சென்னைக்கு வந்ததும் நம்ம வர்ஷா பொண்ணை வந்து பார்த்தாச்சு. ஏன்னா அவள் இங்கே இருக்கிறா இல்லைங்களா, வீடும் மாறிட்டா வர. அதனால வீட்டையும் பார்த்துட்டு அவளுக்கு கொஞ்சம் சமைக்கிறதுக்கெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு, சரி வந்ததுக்கப்புறம் அவளுக்கு இந்த மாசமே பர்த்டே வரப்போகுது. அதனால அவளுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு. அதனால துணைக்கு நம்ம அஜய் தம்பியும் வந்திருக்கான். இப்போ நாங்கள் 4 பேரும் சேர்ந்து பாண்டி பசார் போக போகிறோம்.
வயிற்று கட்டுறேன்னு நினைக்கிறேன் நான்.
வாய் தப்பு உள்ள தள்ள மாட்டேன்.
இல்ல, ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல.
சரி, ஓகே. பாண்டி பஜார் நானுமே இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. அதனால இப்ப போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு.
அது வந்து என்னன்னா ஒரு கடை, அந்த கடை ஒரு மால் மாதிரி இருக்கு, வெறும் கடையா இருக்கும்.
ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லா.
கடையா இருக்கும். அதோட இப்ப நான் ஒண்ணு சொல்லியே தீரணும்.
அங்க நீங்க பார்கெயின் பண்ணாதான் உங்களுக்கு.
இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கிற இடம் வந்து விஜய் சார் வீடு தான்.
விஜய் சார் வீட்டு பக்கத்துல
அவர் வந்து ஒரு வீடு எடுத்திருக்காருன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த வீடு தான். விஜய் சாரு, த்ரிஷா, அதுக்கப்புறம் சாய் பல்லவி, இவங்கெல்லாம் இந்த மால்ல இந்த வீட்டில தான் இருக்காங்களா.
மால்.
மால்ல இது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆமாங்க. ஒரு வீடே வந்து வாடகை, ஒரு வீட்டோட வாடகையே 3.5 லட்சமா.
3.5 லட்சம் வாடகை.
ஆனா அவங்களாம் அப்படியே வீடே சொந்தமா வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பல கோடி இருக்கும் போட்டு வாங்கியிருப்பாங்க. பயங்கரமா எல்லா ஃபெசாலிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு வீடு ஒண்ணு நம்ம யூடியூப்ல பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வீடு தான் இது. நடுகாண்ட சென்னையோட சென்டர்ல மேல இருந்து பார்த்தா மெரினா பீச்ல இருந்து எல்லாம் தெரியுதுன்னு சொல்லி ஒரு வீடு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வீடு தான் அது. சூப்பரா இருக்குதுல்ல? ஆனா நானும் உள்ள போய் பார்க்கல.
யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. நான் இன்னும் உள்ள போய் பார்க்கல.
வெளிய
யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. உள்ள போனா யாருமா நீ, kaakaikutomங்க கிளம்புமா அப்படியே அப்படின்றாங்க.
யாரையும் விட மாட்டாங்க. விட மாட்டாங்க யாரையும். சரி விடுங்க,
நான் இன்னும் போய் பார்க்கலங்க.
வீடியோல தான்
kaakaikutomனா காக்காயெல்லாம் சோ அப்படின்னு துரத்தி விட்ருவாங்க.
காக்காயும் விட மாட்டாங்களாம், கழுகையும் விட மாட்டாங்க.
காக்கை கூட்டத்தையே விட மாட்டாங்க. அம்மா, என் பக்கத்து வீட்டு ஆன்ட்டி வந்து உங்க
வந்து கேட்டுட்டு போனாங்க அந்த ஆண்டி வந்து.
அந்த ஆன்ட்டி வந்து கேட்பாங்க அவங்கள பத்தி.
அதனால வந்து யாரும் பார்க்க முடியாது. நாம தான் வீடியோலயே பார்த்துட்டோம்ல, அப்புறம் என்னங்க நமக்கு. இப்ப போய் நம்ம பாண்டி பசாரை பார்த்துட்டு வந்துடலாம். சரி வாங்க, அங்க என்ன விக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம்.
அங்கதான் விடுவாங்க.
அது எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய இடம் தான். ஓகே வாங்க.
அம்மா சிலையா?
அம்மா சமாதி.
அம்மா சமாதி இதா அங்கதான் இருக்கு. சூப்பரா இருக்கும், பெருசா இருக்கும்.
அந்த
சேப்பாக்கம் ஸ்டேடியம் தெரியாதா?
ஏங்க அப்படியே விட்டீங்கன்னா நான் போய் அம்மா சமாதியாவது பார்த்துட்டு வந்துருவோங்க. ஏன்னா பார்த்தது இல்ல. அப்படியே போயிட்டு கூட அம்மா சமாதி பார்த்துட்டு அப்படி திரும்பி வந்துடலாம். மெரினா பீச்சு கிட்ட வந்துட்டோம் நாங்க. இப்ப
அவ்வளவுதான், திருப்பி வீட்டுக்கு இங்கதான் வருவோம்.
இங்கதான் வருவோமா? திரும்பி இப்படிதான் வருவோமா?
ஆமா, இப்போ
டி நகர் போயிட்டு என்னை டிராப் பண்றதுக்கு
டி நகர்ல இருந்து பக்கத்து ஏரியா உங்க ஏரியா. நீ பீச்சுக்கு வந்து
அதுதான் வந்துட்டு காட்டிட்டு போயிடலாம் விடு.
நீங்கள் வந்து.
முதல்ல வந்து நாயுடு ஹாலில் தாங்க போய் எடுத்தோம். அவளுக்கு கொஞ்சம் இன்னர் வேர்லாம் எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தா. அதனால் போய் நானும் அவளும் போய் எடுத்துறதுக்கு போயிருந்தோம். அது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி பாருங்களேன் நீங்களே.
பயப்படுத்த போலாம். ஆட்டோவே. இப்ப நம்ம எங்க போறோம்னா டி நகர்.
பிள்ளையை பெற்றோன்னு நினைச்சா தொல்லையை பெற்று வச்சிருக்கிறேன்.
ஆ
பிள்ளையை பெற்றோன்னு நினைச்ச தொல்லையை பெற்று வச்சிருக்கிறேன். அது
சித்திரவதை கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
அட இந்த உண்மையாலுமே அங்க பாண்டி பஜார் சைட்ல எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
போத்தீஸ் டி நகர் வந்தாச்சு. சரவணா ஸ்டோர் வந்திருக்கிறோம்.
அந்த லெஜண்ட் சார்
அந்தாண்ட லெஜண்ட் சரவணா ஸ்டோர். ஓகே, இப்போ போய் வந்து டி நகர்ல என்னத்தை பொறுக்குறான்னு பார்க்கலாம். வெறும் துணிக்கடையா இருக்குதுங்க. ஏகப்பட்ட துணிக்கடை இருக்குது, எல்லா கடையும் இருக்குது, நகைக்கடை கூட வீதியிலேயே இருக்குதுங்க. பரவாயில்ல, நான் இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன் இந்த கடைக்கே, இந்த வீதிக்கே. சரி, நம்ம போய் பார்க்கலாம்.
உட்கார்றேன்.
எங்க வீட்டுக்காரர் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காராராம்.
சரிங்க சரி.
இப்போ இது எல்லாமே துணிங்க. இந்த நடபாதை ஃபுல்லாவே.
இதுதான் வீட்டுக்கு போட்டுக்க எடுத்துக்கணும்.
ஏய், 3 பீஸ் 200 ருபீஸ்.
ஏய் அஜய், உங்க அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் அங்க இருக்கு பாரு.
எங்க இருக்குது?
இந்த அங்க இருக்கு பாரு.
அது கட்டம் கட்டம் போட்டது.
இங்கதான் அப்படி எடுத்துக்க.
இந்த இது. இங்க நல்லா எல்லாமே சீப்பா கிடைக்குதுங்க. சூப்பர், பரவாயில்ல. டிராயர்ல இருந்து எல்லா ஐட்டமுமே கிடைக்குது.
டபுள் சொல்றது.
பரவாயில்ல. வருஷா பொண்ணு நடந்து போயிட்டே இருக்கிறா. என்ன வாங்க போறாளோ தெரியல. ட்ரெஸ்ஸுங்களுமே அழகழகா இருக்கு. அதுக்கப்புறம் செப்பல்ஸு
இல்ல நான் போட்டுக்கிறேன்.
ஆ சரி, அப்போ பழைய செருப்பு கொண்டு போறியா? கொண்டு வந்து ஒரு கவர் தரேன், அதுதான் கேட்டேன்.
அந்த கிரீன் கூட இந்த லாஸ்ட் கிரீன் நல்லா இருக்கு.
இருக்கு. பூ போடுறது எடுத்துக்கலாம்.
இந்த மேடம் என்ன பண்ணாங்கன்னா, டி நகருக்கு வந்து தங்க தோட்டம் தொலைச்சிட்டாங்க ஒரு தோட்டம். அதுக்கப்புறம் ஃபுல்லா படபடன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டோம். எந்த கடவுள் புண்ணியமோ கண்டுபிடிச்சிட்டேன்.
தோடு மட்டும் கிடைச்சிருச்சு.
உன் வீட்டுக்காரர் நல்ல முறையில சம்பாரிச்சதுனால கிடைச்சது, இல்லைன்னா எல்லாம் காக்காக்கு போயிருக்கோம். தோடு மட்டும் கிடைச்சிருச்சா, திருகாணி தொலைஞ்சிருச்சாம. இனிமே டி நகருக்கு வந்தா கழுத்துல கையில இருக்கிறதா கழட்டி இதையும் கழட்டி உள்ளவே தங்கம்மா. அது இங்க நான் உன் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன், ஜொலிச்சு ஜொலிச்சு போட்டு வரதுக்கு.
அதெல்லாம் அது நான் கோயிலுக்கு போட்டு போனடியே.
கோயிலுக்கு மட்டும் எதுக்கோ போட்டு போவா? எல்லாம் பெரிய சம்பவம் பண்ணிருக்காங்க தெரியுங்க.
இதுதான் வந்து ரங்கநாதர் ஸ்ட்ரீட். ஆமாங்க. இது இதுல எங்க பாத்துருக்குற?
அது அந்த சைடு பார்த்தேன். இது இந்த கடை இந்த வயலட் கலர் கூட
நல்லா இருக்குது. இதுலயுமே அழகழகா இருக்குது.
ஆ அந்த கடைக்கு போயிட்டு வந்துடலாமா?
இந்த ரெட்டு கூட அழகா இருக்குது.
நான் பார்த்த கடைக்கு அந்த ஆப்போசிட் சந்தா.
ஆ உண்மையிலுமே பெரிய கடைங்கள்ல இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. பெரிய செல்வரத்னம் அந்த சரவணா ஸ்டோருக்கு முன்னாடி இருக்கிறதா ரங்கநாதர் ஸ்டோர்.
ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாமா?
இதெல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்குது கடைங்க எல்லாமே.
ஜூஸ் வாங்கிக்கலாமா?
இங்கே கூட இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாமே அழகழகா வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, அழகழகா இருக்குது. ரேட்டு ரொம்ப 120 ருபீஸ் தான்.
120 ரூபா தான்.
ரொம்ப அழகா இருக்குது. Cheap and best.
சரி வா.
வேற ஏதோ ஒரு கடை பார்த்துருக்காளாம், போய் பார்க்கலாங்க. இதில் தான் வந்து வர்ஷாக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு. அவளுக்கு இந்த பிளாக் தான் ரொம்ப பிடிச்சிருக்குதான். இது நல்லா இருக்கு, அந்த க்ரீனும் அழகா இருக்கு, இதுவும் அழகா இருக்கு. எது வேணுமோ எடுத்துக்கிட்டோம் அவ, அவ்வளோதான். சரி, ஏதோ ஒன்று வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோ. இது ரொம்ப அழகா இருக்குது, பிளாக்குமே அழகா இருக்கு. உள்ள போய் பார்க்கலாம் நம்ம. ஐயோ, குப்பையாட்டம் கிடக்குது ட்ரெஸ்ஸுங்க.
இந்த மாதிரி நல்லா இருக்காமா? சுத்தமா இல்ல. ஆனா இது ரொம்ப ஷைன் ஆகும் தானே?
ஆமா, அது வேண்டாம், ஷைனிங்கா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
காட்டு வருஷா.
எங்க அம்மா ஏம்மா வீட்டுக்கு போகல அப்படின்னா, எங்க அப்பா வீட்டுக்கெல்லாம் வராத, உனக்கு வேணா 10,000 போட்டுருவேன், நீ வந்தாலே 20,000 செலவு வைப்பேன்னு சொல்லுவாங்கம்மா.
யா.
அந்த மாதிரியே.
அதுக்கப்புறம் 2 பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து அடையார் ஆனந்த பவனில் வந்து சாப்பிட வச்சேங்க. அதுவும் கொழுக்கட்டை நான் சாப்பிட்லமா, நீ வீடியோவில் போட்டதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு அதை கேட்டது ரொம்ப சங்கடமாயிடுச்சு. உடனே அடையார்லேயே வந்து 2 கொழுக்கட்டையை ஆர்டர் பண்ணி 2 பேர்த்துக்குமே வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் ஊருக்கு கிளம்பி வந்தேன். அவ்வளோதாங்க, என்னுடைய காசி ட்ரிப்பு இதோடு நிறைவடைஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு பெரிய ஞாபகார்த்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டேன். நான் இது பிடிச்சிருந்துச்சுனாக்கா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் kaakaikutom support பண்ணுங்கள். இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.